நான் முதல்ல வந்து சொன்னதே அப்படிதான். நான் நே எங்களோட வீடியோ கால்லேயே அப்படிதான் சொன்னார். நான் நேரில் வந்து ஆறுதல் சொல்லி உங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறேன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அவங்களோட ஆறுதலை தான் எதிர்பார்க்குறோம்.
கரூரின் துயர சம்பவத்தில் இறந்தவர்களது குடும்பத்தினரை திரு விஜய் அவர்கள் நேற்று கரூரிலிருந்து மகாபலிபுரத்திற்கு அழைத்துச் சென்று தனியார் விடுதியில் சந்தித்து ஆறுதல் கூறியிருந்த நிலையில், அந்த சம்பவத்தில் இறந்த கரூர் கோடங்கிப்பட்டியைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரது மனைவி சங்கவி தனக்கு தமிழக வெற்றிக் கழகம் அனுப்பிய இருபது லட்சம் ரூபாயை தவெகவிற்கே திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் நடிகர் விஜய் அவர்களை சந்திக்க இவர் சென்னை செல்லவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சங்கவிக்கு தெரியாமல் அவரது அக்கா மற்றும் அவரது கணவர் சின்ன மாமனார் பாலு ஆகியோர் சென்னைக்கு சென்றது தெரிய வந்ததால் கோபத்தில் இருபது லட்சம் ரூபாய் பணத்தை தமிழக வெற்றிக் கழகத்திற்கே ஆர்டிஜிஎஸ் முறையில் திருப்பி அனுப்பியிருப்பதாக தெரிய வருகிறது.
நான் நே எங்களோட வீடியோ கால்லேயே அப்படிதான் சொன்னார். நான் நேரில் வந்து ஆறுதல் சொல்லி உங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறேன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க.
இதுகுறித்து சங்கவியின் சின்ன மாமனார் செய்தியாளர்களுக்கு தெரிவித்திருக்கும் பேட்டியில், திடீரென்று அவர் சென்னை வரவில்லை என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும், இதுகுறித்து தொலைக்காட்சிக்கு அவர் திடீரென்று ஏன் பேட்டி கொடுத்தார் என புரியவில்லை எனவும், திமுக கட்சியினர் அவரை மிரட்டி இருப்பதாகவும் புகார் அளித்ததாகவும் கூறப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். இதுபோன்று திமுக நிர்வாகிகள் தங்களையும் ஏதாவது செய்து விடுவார்களோ என்றும் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் கோரியிருக்கிறார்.
இன்னைக்கு கட்சிக்காரன் எதிர்கட்சிக்காரன் நம்ம இன்னைக்கு திமுக காரன் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி இது புகார் இது பண்ணியிருக்கான்னு அந்த மாதிரி மிரட்டி இது பண்ணி சொல்கிறாங்க. நாளைக்கு எங்கள் உயிருக்கு இப்போ பாதுகாப்பாங்கிறது நான் என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது சார்.
சங்கவியின் குழந்தையின் எதிர்காலத்திற்காக தாங்கள் வரவேண்டுமென்று தவெக நிர்வாகிகள் தெரிவித்ததை தொடர்ந்துதான் விஜய் அவர்களை சந்திக்க தாங்கள் சென்னை சென்றதாகவும் சின்னமாமனார் தெரிவித்திருக்கிறார்.
குழந்தைக்காக நீங்களாவது வாங்க அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப நேரமாக இருந்து மத்தியானம் மூணு நாலு மணி நேரம் மேலே இருந்து ப்ரெஸ் அவங்க வாங்க பிரச்சனை இல்லை பேசிக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னதுனால சரின்ட்டு நாங்கள் வ வந்துட்டோம் சார்.
தவெகவினர் கொடுத்த பணத்தை திருப்பி அனுப்புவதாக முன்னரே கூறியிருந்தால் தாங்கள் சென்னைக்கே சென்றிருக்க மாட்டோம் என்றும் அனைத்தையும் இதுவரை தங்களது சொந்த செலவில் செய்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். அவர் பேசிய ஆடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.